பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரசு பள்ளியில் மேற்கூரை பூச்சுக்கள் திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த தண்டராம்பட்டு தாலுகாவிற்கு உட்பட்டு தென்முடியனூர் ஊராட்சி இருக்கிறது. இந்த ஊராட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது இரண்டாயிரம் கல்வியாண்டில் தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்டப்பட்டு இயங்கி வருகிறது. இப்போது இந்த பள்ளியில் நூற்றி இருபத்தி நான்கு மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றனர். இதில் ஐந்தாம் வகுப்பு செயல்படும் கட்டிடம் பழுதடைந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் இந்த கட்டிடத்தை இடிக்க வேண்டும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு கல்வியாண்டில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும், ஆனால் இதை இடிப்பதற்கு பதிலாக ஊராட்சி நிர்வாகம் பழுது பார்த்து பயன்பாட்டில் வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த வகுப்பறையின் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்தது. மாணவ மாணவிகள் உணவு இடைவேளைக்கு சென்ற நேரத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் நல்வாய்ப்பாக யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இதை கண்ட ஆசிரியர்களும் மாணவர்களின் பெற்றோரும் அதிர்ச்சி அடைந்தனர். பெரும் அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பே இந்த பள்ளி கட்டிடத்தை முழுமையாக இடிக்க வேண்டும் என்றும் புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் இதே போன்ற ஒரு சம்பவம் அங்கன்வாடி மையத்தில் நடந்த நிலையில் இப்போது தொடக்கப்பள்ளி கட்டிடத்தில் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.